பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிவது ஒரு முறை தாண்டா, சிரித்து கொண்டே செருகளவாடா. அன்பார்ந்த என் தாய் தமிழ் உறவுகளே, இன்றைய சூழலை பாருங்க. கர்நாடகாவில் ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொன்ன காங்கிரஸ்காரனுக்கு திமுக அங்க 10 சீட்டு கொடுக்குது. என்ன நம்பிக்கையில கொடுக்குது? தமிழனுக்கு எந்த விவரமுமே தெரியாது, தமிழ ஒரு இழிச்சவன், தமிழ ஒரு மரமண்ட அப்படின்னு நினைச்சிட்டு கொடுக்கிறான். நியாயமா மான தமிழ தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு ஒருத்தன் கூட ஓட்டு போடக்கூடாது. அந்த தொகுதி பூரா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அதிகபட்ச ஓட்டு வித்தியாசத்தை செய்யணும். அப்புறம் தான் நாம் தமிழர் பிள்ளைங்க சிறப்பாக களமிறங்க இருக்கும். என்ன கொடுமை பாருங்க, ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்றான், அவனுக்கு 10 சீட்டு கொடுக்குறான். அப்ப நம்ம இன்னும் இழிச்சவன் நினைக்கிறான் இல்லையா? எப்படி நம்மளுக்கெல்லாம் உணர்வே இல்லையா? ரத்தம் ஓடலையா? ரத்தம் தானே நமக்கு ஓடுது. நினைச்சா கொதிக்குதுங்க. சும்மா சாதாரண மேடையில பேசணும்னு நினைக்காதீங்க, கொதிக்குது. நம்ம ரத்த சொந்த 2009 கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொண்டவன், கொத்து கொத்தா கொண்டாங்க. அப்பவும் திருப்பி அவங்களுக்கு ஓட்டு போட்டு அனுப்பணும். இப்ப ஈழத்தை அழிச்சாங்க, தண்ணி கொடுக்க மாட்டேன்னு இங்க சொல்றான், பகிரங்கமா சொல்றான். அவனுக்கு 10 சீட்டு கொடுத்து நிப்பாட்டுறான். நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பிஜேபி பூந்துரும்ன்றான். இது என்னடா புது கதையா இருக்கு? நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா பிஜேபி எப்படி வரும்? இது ஒரு கதையை கட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா பிஜேபிக்கு உண்மையா வாழ் பிடிக்கிறவங்க இவங்க தான். பிஜேபியை வளர்த்து விட்டவன் யாரு தமிழ்நாட்டுல? முத முதல்ல சட்டசபை கூட்டு போனவன் யாரு தமிழ்நாட்டுல? நினைச்சு பாருங்க. பேசுறதெல்லாம் பொய் பொய். 15 லட்சம் போட்டேன்னு அவன் சொல்றான், அது பொய். இவன் நீட்டு தேர்வு நான் நீக்கிட்டாரு, ரகசியம் இருக்குன்றான். இப்ப போய் 2.5 வருஷம் ஆச்சு, நீட்டு தேர்வு என்ன செஞ்சிருக்கான்? நீட்டு தேர்வு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறான். கேட்டா பாராளுமன்றத்தில் செய்தி சேர்க்கப்படுது. இப்படி ஒவ்வொரு தடவையும் செய்கிறக்காக பொய் பொய்யா சொல்லி வராங்க. உண்மையை உறக்க சொல்லி வர்ற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை தமிழக மக்கள் தமிழர்கள் ஆதரிக்கணும். தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி நடக்கணும். தமிழ்நாட்டில் தமிழர் கை ஓங்கி நிற்கணும். பாராளுமன்றத்தில் தமிழர் குரல் ஒலிக்கணும். அப்படின்னா நீங்க மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடணும். இந்த தொகுதி வேட்பாளர் சகோதரி சத்யபாமா அவர்களுக்கு மைக் சின்னத்தை வாக்களித்து நாம் தமிழர் பிள்ளைகளை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.